கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். எபிரேயர் 13வது அதிகாரம் 6வது வசனம் சொல்கிறது, அதனால் நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் எனக்கு சகாயர், ஆமே, மனுஷன் எனக்கு என்ன செய்வான், நான் பயப்பட மாட்டேன் என்பதை சொல்லலாமே என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமே, இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் அநேக காரியங்களுக்கு பயந்து கொண்டிருக்கிறோம். என்ன நடக்குமோ என்று சொல்லக்கூடிய ஒரு பயம் இன்றைக்கு நம்ம அநேகருடைய வாழ்க்கையில இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க பயப்பட வேண்டாம், நீங்கள் தைரியம் உள்ளவர்களா இருங்க. ஏன்னா ஆண்டவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல், ஆமை, நமக்கு நல்ல ஒரு தைரியத்தின் ஆவியை, ஆமை, தெளிந்த புத்தி உள்ள ஒரு தைரியத்தின் ஆவியை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆமை, நாம் பயப்பட வேண்டாம். கர்த்தர் நமக்கு சகாயர். ஆமை, உங்கள் பிரச்சனைகள், ஆமை, உங்களுக்கு பாடுகள், வேதனைகள் கடந்து வருகிற வேளையில நீங்க அந்த பிரச்சனைகளை பார்த்து, ஆமை, உங்களை நிந்திக்கிறவர்களை பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்பட மாட்டேன். ஆண்டவர் எனக்கு சகாயராய் இருந்து ஆண்டவர் என்னை நடத்துவார் என்று உங்களுக்கு எதிராய் வருகிற பிரச்சனைகளின் மத்தியிலே சொல்லி பழகுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயராய் இருப்பார். மனுஷன் ஆமை எனக்கு என்ன செய்வான்? மனுஷனால ஆமை நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தையும் அவன் எதிர்பார்க்கிற காரியங்களை செய்ய முடியாது. தீமைகளை மனுஷன் நம்முடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் பொழுது அவைகள் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நடப்பதில்லை. ஏன்னா ஆண்டவர் நமக்கு சகாயராய் இருந்து ஆமை ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். அதனால நம்ம தைரியம் கொண்டு பயப்படாதபடிக்கு ஆமை கிறிஸ்துவின் அனுபவத்திலே நாம் நிலை நிற்போம், முன்னேறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஏசப்பா, இந்த நாளிலும் ஆண்டவர் நீங்க எங்களுக்கு சகாயராய் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷன் தீமையான காரியங்களை யோசிக்கும் போது ஆண்டவர் எங்களுக்கு சகாயராய் இருந்து எல்லா விதமான தீமைகளுக்கும் கர்த்தர் எங்களை விலக்கி காத்து கொள்கிறவர். நாங்க அதனால பயப்பட மாட்டோம், தைரியம் கொள்ளுகிறோம்ப்பா. ஏசப்பா, நீங்க எங்களுக்கு சகாயரா இருக்கிறதுனால ஒரு தைரியம் எங்களுக்குள்ள இருக்கிறது. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் இருக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.